அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஆமாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு மறக்காமல் இந்த லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு வெறும் 3 நாட்களில் சிறப்பான பரிகார பலன்கள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் இவங்களை தொடர்பு கொண்டு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு பெற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாகவே இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வேலை தொடர்பான விஷயத்தில் நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மேலும் இந்த 15 நாட்களில் வீடு கட்டுதல், வீடு பராமரிப்பு தொடர்பாக செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். மேலும் இரண்டாவது வாரத்திற்கு மேலே தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் இனிமையானதாகவும் விரும்பிய வெற்றியை தரக்கூடிய விஷயமாகவுமே இருக்க போகுது. மேலும் இந்த 15 நாட்களில் சில செல்வாக்கு நபர்களின் நட்பு கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விரும்பிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் மாதத்தின் நடுவில் போட்டித் தேர்வுக்கு தயாராகி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் கடின உழைப்புக்கேற்ற பலன்களும் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. மேலும் இரண்டாவது வாரத்திற்கு மேலே பணியிடத்தில் மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களின் நல்ல ஆதரவு எதிர்பார்க்கலாம். புதிய வருமானம் ஆதாரங்களை உருவாக்கி கொடுக்கும். மேலும் காதல் விஷயத்தில் சாதகமான சூழ்நிலைகள் பிறக்க போகுது. துணையோடு நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாத இறுதியில் நல்ல வரன் தேடி வரப்போகுது. வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சிகரமான நேரத்தை செலவிடவும் சுற்றுலா செலவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
போல இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்களானது மிகவும் முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளுமே அல்லது பணிகளுமே முடிவடையும். இந்த காலகட்டத்தில் சிலர் கடனில் இருந்து விடுபடலாம். உங்களுடைய திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தும். மேலும் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளின் விளைவு திடமாக இருக்கக்கூடும், பயனுள்ள வகையிலையும் இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதத்தின் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குறிக்கோள் மற்றும் இலக்குகளில் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. இன்னும் சிலருக்கு கல்விக்காகவும் வேலைக்காகவும் வெளிநாடு செல்ல நேரிடும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவங்க இந்த மாதத்தில் முன்னேற்றம் அடைவாங்க. உங்களில் சிலர் ஆசைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்தவரை, அதாவது காதல் மற்றும் குடும்ப உறவானது இந்த 15 நாட்களில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு அப்படிங்கிறது இனிமை தரக்கூடிய விதத்திலும் அன்பு தரக்கூடிய விதத்திலுமே அமையக்கூடும். இந்த காலகட்டத்தில் புதிய நட்பு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆதாயத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கை உற்சாகமாக இருக்கக்கூடும். மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையும் திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இந்த காலமானது உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. மேலும் ஒற்றையராக இருந்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யமாகவும் உற்சாகமாகவும் இருப்பதை காண முடியும். மேலும் உங்களுக்கு மிகவும் காதல் நிறைந்ததாக இருக்கும். ஏற்கனவே உறவில் இருப்பவங்க தங்களுடைய கூட்டாளிகளோடு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையில் அக்கறை, அன்பு மற்றும் நம்பிக்கை இருக்கும். திருமண வாழ்க்கை சீராகவும் அமைதியாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லிணக்கம் மற்றும் இல்லறை மகிழ்ச்சியும் இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த 15 நாட்களானது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பண பற்றாக்குறை எதுவுமே இருக்காது. உங்களின் பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். மேலும் இன்னும் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வீடுகள், வாகனங்கள் வாங்க சொத்துகள் வாங்கவும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வங்கி இருப்போடு சேர்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த வருமானமும் உயரக்கூடும். மேலும் இந்த மாத செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். இன்னும் சிலருக்கு தங்களுடைய பணியிடம், குடும்பம் அல்லது உறவினர்களிடமிருந்து நிதி உதவிகள் கிடைக்க போகுது. அதே போல் இந்த 15 நாட்களில் மற்றவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்களில் இருந்து சம்பாதிக்க தொடங்கலாம். அரசாங்க மூலங்களில் இருந்து நீங்கள் நிதி உதவியையும் பெற போகிறீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், பணியிடத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. உங்களுடைய தொழில் வாழ்க்கை சாதகமான வளர்ச்சியை காணப்போகுது. உங்களின் பணி துறையில் நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். பணியில் வளர்ச்சி அல்லது பதவி உயர்வு எதிர்பார்க்கப்படுதுங்க. பொது சேவை அல்லது விளம்பர பணிகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சிலர் விளம்பரத்துறையில் அதிகப்படியான லாபத்தை பார்ப்பாங்க. மேலும் வங்கித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆக்கப்பூர்வ பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய சம்பள அளவானது உயரக்கூடும். இன்னும் சிலருக்கு பல வழிகளில் பணம் சம்பாதிப்பாங்க. உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் உங்களை திருப்தி அடைய செய்யும். மேலும் உங்களின் நிறைய பேருக்கு நிறைய விதமான மாற்றமானது இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலும் மருத்துவர்கள் மற்றும் பொறியாளர்கள் தங்களுடைய வேலையில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. நிர்வாக பணி மற்றும் மேலாண்மை அல்லது சந்தைப்படுத்துதல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வருமானம் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் புகழ் பெறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த 15 நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து மற்றும் எண்ணெய் தொடர்பான தொழிலில் இருக்கக்கூடியவங்க நன்றான லாபத்தை பார்ப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உணவு, ஹோட்டல் மற்றும் பயண வணிகத்தில் இருக்கக்கூடியவங்க பெரிய லாபத்தை பெறுவாங்க. அழகு சாதன பொருட்கள், மரம் மற்றும் ஆடை ஆபரண பொருட்கள்லாம் விற்பனை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டமானது பெரும் அளவு லாபத்தை பெருக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டமைப்பு வணிகம் மற்றும் புதிதாக அமைக்கப்படும் வேலைகள் செழிக்கும். ஆலோசனை பணியில் இருக்கக்கூடியவங்க அல்லது வட்டிக்கு கடன் கொடுப்பவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு சரியாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆற்றலோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்க. இருப்பினும் கூட சிலர் இருமல், சளி, வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். ஆனாலுமே அவங்க விரைவிலே குணமடைந்து விடுவாங்க. சிறு காயங்கள் விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு தோல் நோயால் பாதிக்கப்படக்கூடுங்க. மேலும் இந்த 15 நாட்களில் உங்களுக்கு மருந்துகளுக்கும் கூடுதல் செலவு இருக்காது. ஆனாலுமே குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய தேர்வுகள் மற்றும் நேர்காணலில் சிறப்பாக செயல்படுவீங்க. உயர்கல்வி அல்லது ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்காக நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்வீங்க. இந்த காலகட்டத்தில் சிலர் உதவித்தொகையும் பெற போகிறாங்க. நுழைவுத் தேர்வு அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய வெற்றியால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆச்சரியப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் படிப்பில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கான சுப தேதிகள் 3, 4, 5, 14, 15, 18, 19, 24, 27, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 7, 8, 10, 11, 20, 22, 25, 29 அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது என்பதை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதாவது இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக கூடிய விரைவில் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.